அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வஸஹ்பிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். நமது பயனுள்ள போதனைகள் என்ற யூடியூப் சேனல் வழியாக நாம் தினமும் ஒரு துஆவை கற்று வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று நாம் கற்க இருக்கக்கூடிய துஆ மிக முக்கியமான துஆவாக இருக்கிறது. இந்த துஆவை கண்டிப்பாக நாம் மனனம் செய்து வடமையாக ஓதி வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன துஆ? யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக. கல்பை புரட்டக்கூடியவனே, கல்பை புரட்டக்கூடியவனே, என்னுடைய கல்பை உன்னுடைய தீனிலேயே நிலைப்பாடாக வைத்திருப்பாயாக என்ற துஆவை ரசூலுல்லாஹ் ஓதிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், யா ரசூலல்லாஹ் ஆமன்னா பிக வபிமா ஜிஅத பிஹி, நீங்கள் உங்களை கொண்டு நான் ஈமான் கொண்டிருக்கிறோம். யா ரசூலல்லாஹ், உங்களை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம். நீங்கள் எதை கொண்டு வந்தீர்களோ அந்த செய்திகளை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம். வஹல் தகாஃபு அலைனா, இப்பொழுதும் எங்களுடைய கல்பு தீனை விட்டும் வெளியே சென்று விடக்கூடாது என்று நீங்கள் அஞ்சுகிறீர்களா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனஸ் அவர்களே, ஆம், இன்னல் குலூப, மனிதர்களுடைய இதயங்கள் இருக்கிறதே, இது அல்லாஹ்வின் இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. அவன் நினைத்த பக்கம் புரட்டக்கூடியவனாக இருக்கிறான். அவன் நினைச்சா ஒரு நொடி போதும் கல்வை எப்படி வேண்டாலும் புரட்ட முடியும். எனவே நம்முடைய கல்வை தீனை விட்டும் வெளியாக்கிவிடக் கூடாது, தீனிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த துஆவை ஓத வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், கல்வை இதயங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய இதயத்தை உன்னுடைய தீனிலேயே நீ தரிப்பாடாக ஆக்கி வைப்பாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ கேட்டுக்கொண்டே இருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த புனிதமான தீனை நமக்கு தந்தான். இந்த தீனிலே நம்முடைய கல்வை உறுதியாக்கி நம்முடைய மரணம் வரையில் அவனுடைய அந்த ஈமானோடு, உறுதியான ஈமானோடு, அதிகமான ஈமானோடு, ஈமானுடைய பலம் அதிகரிக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.